வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை கோபத்தை குறைப்பது எப்படி. முன்னொரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். அவன் மிகவும் முன்கோபக்காரன். தன் கெட்ட குணம் தெரிந்தும் அவனால் அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் தேவதை ஒன்று அவன் முன் தோன்றியது. பொன்னால் செய்த ஒரு குவளையை அவனிடம் கொடுத்தது. உனக்கு சினம் வரும்போதெல்லாம் இதில் மூன்று முறை தண்ணீர் நிரப்பி குடி, பிறகு சினமே வராது என்று கூறி மறைந்தது தேவதை. அப்போதிருந்தே அரசன் அப்படி செய்யத் தொடங்கினான். சில நாட்களில் அவன் சினம் அவனை விட்டு விலகியது. பல நாட்கள் சென்றன. மீண்டும் ஒரு நாள் தேவதை அவன் முன் தோன்றியது. மந்திர குவளை கொடுத்ததற்காக பல முறை அதற்கு நன்றி கூறி தன் மகிழ்ச்சியை தெரிவித்தான் மன்னன். மன்னனே, உன்னை ஏமாற்ற நான் விரும்பவில்லை. அது மந்திர குவளை அல்ல, சாதாரணமானதுதான். சினம் வரும்போது சிந்திக்க நேரம் இருக்காது. சிந்தனை வந்தால் சினம் தானாக குறையும். தண்ணீரை மூன்று முறை ஊற்றி குடிக்கும் போது நேரம் கிடைக்கிறது. அப்போது சிந்திக்க முடிவதால் புலன்கள் அமைதி பெறுகின்றன. ஆத்திரம் நியாயத்திற்கு தன் இடத்தை கொடுக்கிறது என்று கூறி மறைந்தது தேவதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.